எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வருஷம் நம்ம தோட்டத்தோட மழைநீர் அறுவடை எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம Seba Herbs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் மழைநீர் சேகரிப்பு வீடியோ போட்டிருந்தோம். அதுபோக இந்த வருஷம் மே மாதம் வரப்புகள்லாம் ஜேசிபி வச்சு ஏற்றி கட்டியிருந்தோம். மழைநீர் சேகரிப்பு அப்டேட் போடுங்கன்னு எல்லோரும் கேட்டிருந்தீங்க. நேற்று நம்ம போட்ட வீடியோவில் கூட மழை சரியாக பெய்யலன்னு போட்டிருந்தோம். ஆனால் சொன்னதுனாலே என்னமோ தெரில, இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு. அதனால் உடனே இன்றைக்கி அப்டேட் போடலாம் அப்படின்றக்காக வந்திருக்கோம். கோழிகள்லாம் இன்னும் கூண்டை விட்டு வெளியே வரவே இல்லை. இன்னொரு கூண்டில் இருக்க கோழிகள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலை. காட்டு தண்ணியெல்லாம் இப்போ தான் கிளம்பி வெளியே வருது. நேற்று முதல் நாள் தான் உழவு ஓட்டணும், அதுவும் ஒரு சால் தான் ஓட்டணும். சரி மழை எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. காலையில் 6 மணிக்கெலாம் ஒரு சுமாரான மழை தான். சரி இந்த வருஷமும் இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சோம். ஆனால் 8-9 மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் நல்லா பேஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு மழையே ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பேஞ்சது அதுக்கடுத்து டக்குன்னு அப்படியே நின்றுச்சு. காட்டு தண்ணி வெளியேறினால தண்ணி செந்தண்ணியாக இப்போ கிளம்பி போயிட்டுருக்கு. நம்ம காட்டில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் அடிச்சுட்டு போகுது அப்படின்ற ஒரு வருத்தம் கூட இருக்குது. இருந்தாலும் சரி மழை பெய்யட்டும், மழை பெஞ்சுன்னா நம்ம மற்றதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. மழை கொஞ்ச நேரம் பேஞ்சிட்டு விடவும் பசங்கள்லாம் ஒரே குஷி ஆகிட்டாங்க. வேடிக்கை பார்க்க கிளம்பலாம் அப்படின்ட்டு கொடையை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம இந்த போகக்கூடிய வழியில் ஏறக்குறைய 10 அடி அகலத்துக்கு தண்ணி கிராஸ் பண்ணி போகும். ஆனால் இந்த வருஷம் அந்தளவுக்கு இல்லை. அதே போல் இந்த இடத்துல எல்லாம் 6 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் அகலமாக போகும். இந்த தடவை 2 அடி அகலத்தில் தான் தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ தான் முதல் முதல்ல தண்ணி வெளியேறி வருது இந்த வருஷத்தில். நம்ம தோட்டம் மேடு பள்ளமாக 7 அடுக்குகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் 4வது அடுக்கில் தான் அந்த தண்ணி இருக்குது. இதில் தான் நெல் வயல்லாம் இருந்துச்சு. இந்த வருஷம் நெல் போடலை, தென்னங்கன்று மட்டும் இருக்குது. அதுக்குள்ளே தான் ஒரு அடி தண்ணி தேங்கி நிற்கிது. மழை பெய்யறதுனால என்னன்னு தெரியல, இந்த பறவைகள் குறிப்பாக கிளி மைனாவெல்லாம் ரொம்ப சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருக்குது. ஒருவேளை கூடு நனைஞ்சிருச்சா என்னன்னு தெரியலை. ஆனால் உற்சாகமாக தான் கத்துற மாதிரி இருக்குது. 7 அடுக்கில் வாங்க ஒரு ஒரு அடுக்காக பார்ப்போம். இதுதான் முதல் அடுக்கு. இந்த முதல் அடுக்கில் வந்து புல்லுக்குச்சி இருக்குது, கொஞ்சம் வெறும் தரிசு இருக்குது. இதில் தண்ணி நின்றுட்டுருக்கு. ஒரு அடி அளவுக்கு தண்ணி நிற்கிது. 2 அடி தேக்கலாம். ஆனால் 2 அடி தேக்கணும்னா வரப்பெல்லாம் சேதமாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வரக்கூடிய தண்ணிகள் அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தேக்கலாங்கிறக்காக முதல் அடுக்கில் தேக்கியிருக்கோம். முதல் அடுக்கில் ஒரு அடி தேங்கினதையுமே ரெண்டாவது அடுக்குக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த இடம் எல்லாமே சும்மா உழுத புழுதி தான், வேறு எதுவும் கிடையாது. தென்னங்கன்று மட்டும்தான் இருக்குது.
இந்த ரெண்டாவது அடுக்கில் ஒரு பகுதி புழுதியாக இருக்குது, ஒரு பகுதியில் கொள்ளும் கருங்கொள்ளும் விதைச்சிருக்கோம். இதுலேயுமே ஒரு அடி பக்கம் தண்ணி தேங்கி இருக்குது. உழவு புழுதினால நல்லா பொது பொதுன்னு இருக்குது, சேரும் சகதியுமாக. இதிலிருந்தும் தண்ணியை எடுத்து விட்டோம். எடுத்து விட்ட தண்ணி மூணாவது அடுக்குக்கு போயிட்டுருக்கோம். கொள்ளு செடியில் அதிகமான தண்ணி தேங்குச்சுன்னா கொள்ளு அழுகிரும். அதனால தான் சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடலாம், மழை நின்றுச்சுன்னா தேக்கி கட்டினோம்னா வயல் குடிக்கட்டும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூணாவது அடுக்கில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல 30 அடி நீளம் 20 அடி அகலத்துக்கு ஒரு பள்ளம் எடுத்தோம். அந்த பள்ளத்தில் இருக்கக்கூடிய மண்ணப்புறம் வேறொரு பகுதியில் போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணப்புறம் தோண்டி இந்த இடத்த சமன்படுத்தி தான் தென்னங்கன்று நட்டிருக்கோம். இந்த இடத்துல இப்போ இறங்குனோம்னா இடுப்பளவுக்கு சேறு இறங்கும். இந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டு அதுக்கடுத்து நாலாவது அடுக்குக்கு கிளம்பி போயிட்டுருக்கு. இந்த இடத்துலையும் சும்மா வரப்பை வெட்டி விட்ருக்கோம். அந்த பகுதிக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த இடம் நாலாவது அடுக்கு. இந்த இடத்துல தான் அதிகமான தண்ணியை வழக்கமாக தேக்குவோம். இந்த இடத்துல இப்போதே ஒரு அடி தண்ணி நின்றுட்டுருக்கு. ஆனால் அதில் 2 அடி தண்ணி தேக்கலாம். ஒரு அடி தண்ணி தேங்கினதுக்கு அடுத்து அதாவே பக்கத்து வயலுக்கும் மேவி போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல புதுசாக அவசரத்துக்கு எடுத்து விட்ருக்கோம். எப்பயுமே இந்த மாதிரி தண்ணி வெளியேற இடத்துல மதகு பதிப்போம். இந்த இடத்துல இந்த வருஷம் தண்ணியை வெளியேற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டுருச்சு. அதனால இந்த இடத்துல இன்னும் மதகு பதிக்கலை. இந்த நாலாவது அடுக்கில் இன்னும் ஒரு அடி தண்ணி ஏறினதுக்கப்புறம் அஞ்சாவது அடுக்குக்கு திறந்து விடலாம். இன்னும் அஞ்சாவது அடுக்குக்கு தண்ணி எடுத்து விடலை. ஆனால் வழியோடு வரக்கூடிய தண்ணிகள்லாம் அங்கேயும் நிறைஞ்சிருக்கு. இது கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல். இந்த வயல்லையும் 2 அடி வரப்பு எடுத்திருக்கோம். கீழே ஒரு 6 அடி பள்ளத்தில் கிணறு இருக்குது. மேலே 2 அடி பக்கம் தேக்கியிருக்கோம் கிணத்துக்குள்ளே தண்ணி போயிடாமல் இருக்கிறக்காக. ஆனாலும் இந்த பகுதியில் தண்ணி அதிகமாக இல்லை, சும்மா பேஞ்ச மழை தண்ணி மட்டும் இருக்குது. இது ஆறாவது அடுக்குக்கு வந்துட்டோம். தென்னந்தோப்பு. இங்கே ஏற்கனவே நம்ம அகழி எடுத்து 5 வருஷம் ஆகுது. இந்த அகழிகள்லையே நம்ம தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருள்கள், உரிமட்டை, செக்கு மட்டை, பண்ணாடை, பாலை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு மூடிடுவோம். இந்த இடத்துல எல்லாமே 4 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் பள்ளம் இருக்குது. அதை எல்லாமே இந்த தென்னை மர கழிவுகளை போட்டு தான் மூடி வச்சுருக்கோம். மழை காலத்தில் தண்ணி இருக்கும், அந்த மட்டைகள்லாம் ஊறி இத்துக்கிட்டு கிடக்கும். மற்ற நாட்களில் அது மூடுன மாரிக்கு இருக்கும். 5வது அடுக்குலேருந்து 6வது அடுக்குக்கு தண்ணி வெளியேறுற இடம். இந்த இடத்துல ஆரஞ்சு பைப் 2 பைப் போட்டிருக்கோம். இந்த மழை அதிகமாக பெஞ்சுன்னா இந்த பைப்பே தாங்காது. இந்த இடத்துல நிறையா தண்ணி நிற்கும். கொஞ்சமாக ஒரு அரை மணி நேரம் பேஞ்சதையும் மழை நின்றுச்சு. அதனால் இந்த பைப்பில் கொஞ்சமாக தண்ணி வெளியேறி 6வது அடுக்குக்கு போயிட்டுருக்கு. இந்த அடுக்கு ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இங்கே எல்லா பக்கமுமே அகழி எடுத்திருக்கோம். வரப்போட 2 பகுதியில் இருக்கும், கிழக்கு வடக்கு 2 பகுதியிலையும் 10 அடி தூரத்துக்கு அகழி இருக்கும். அப்புறம் ஒரு 4 அடி விட்டுட்டு திருப்பி ஒரு 10 அடி தூரத்துக்கு இருக்குது. அதில் எல்லாமே தென்னை மர கழிவுகளை தான் போட்டு வச்சுருப்போம். பொதுவாக இயற்கை விவசாயத்தில் ஒன்று சொல்லுவாங்க, வீடு சுத்தமாக இருக்கணும், காடு குப்பையாக இருக்கணும்னு. அதனால் எங்கள் வயல் எப்போதுமே சுத்தமாக இருக்காது, குப்பை மாதிரி தான் இருக்கும். செடி சத்தை, பூண்டு, பாலை, பண்ணாடை எல்லாமே கிடக்கும். நடந்து போகும்போது ரொம்ப கவனமாக தான் போக வேண்டியிருக்கும். ஏன்னா பாம்பு தொந்தரவுகள்லாம் இருக்கலாம். ஆனால் சுத்தமாக இருக்காது. நிறையா பேர் வந்து இப்படி வைக்கக்கூடாது, வயலை சுத்தமாக வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் அதை பெருசுப்படுத்திக்கிறதில்ல. இந்த உயரமான வரப்பு 5 அடி உயரம் இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே அகழிகள் தான். அகழிகள் ஃபுல்லாகவே மூடி ஒரு 2-3 வருஷம் ஆகுது. என்னென்னா இந்த வேஸ்ட்டுகளை வச்சு தான் மூடி இருக்க முடியும், மண்ணை வச்சு எதையுமே மூடலை. அது எல்லாமே இப்படி தான் நிறைஞ்சிருக்கும். இதுக்கடுத்து 6வது அடுக்குலேருந்து 7வது அடுக்குக்கு தண்ணி வெளியேறுற இடம். இந்த பகுதிகளில் எல்லாம் நாங்கள் வரப்பை பெருசாக பராமரிக்கலை. இந்த வரப்புகள்லாம் இப்போ 2019 போட்டது தான். அது சுமாராக தான் இருக்கும். மழை அந்தளவுக்கு பெய்யாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி மழை பெஞ்சிச்சுன்னா சந்தோஷம்தான். இந்த பகுதிகளெலாம் நம்ம தண்ணியை தேக்கினோம்னா ஒரு 2 அடி மட்டத்துக்கு ஏறக்குறைய ஒரு 4000 சதுரடிக்கு அப்படியே மட்டமாக தேங்கி நிற்கும். இதுக்கடுத்து அடுத்தவங்க இடம் பக்கத்தில் பள்ளமான பகுதி, அது ஒரு 3 அடி பள்ளம், அந்த பகுதிக்கு போகும். ஆனால் இன்னும் இந்த பகுதியை நிரம்புற அளவுக்கெல்லாம் மழை பெய்யலை. அப்படி மழை பெய்யறதுன்னா ஒரு அரை மணி நேரம் பெஞ்சுன்னா போதும், டக்குன்னு வந்துடும். உங்கள் தோட்டத்துலேயும் நீங்களும் இதே போல் பெய்யக்கூடிய மழை நீரை சேகரிங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் மழை நீரை வீணடிக்காமல் சேகரிங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.